Hi friends, welcome back to our channel Toppers Education. So 12th student மாணவர்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க bonus mark, ஓகேங்களா? ஸோ போனஸ் மதிப்பெண் வந்து ஒரு 13 மார்க் வந்து கொடுத்துருக்காங்க. அது யாருக்கு என்ன அப்படிங்கிறத பார்த்தலாம். ஸோ எல்லாருக்குமே அந்த மதிப்பெண், போனஸ் மதிப்பெண் கிடைக்குமா அப்படிங்கிறத பார்த்தலாம், சரிங்களா? ஸோ இது யாருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து இந்த மேக்ஸ், ஓகேங்களா? மேக்ஸ், பயாலஜி, மேக்ஸ் கணிதம் எழுதக்கூடிய அந்த மாணவர்களுக்கு அந்த போனஸ் மதிப்பெண் 13 வந்து கொடுத்துருக்காங்க. இது எல்லாருக்குமே கிடைக்காது, அது முதல்ல தெரிஞ்சுக்கணும், ஓகேங்களா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா மார்ச் 19ஆம் தேதி இந்த கணித தேர்வு வந்து நடந்தது. அதில் கொஸ்டின் நம்பர் 17, 25 and 47, ஓகேங்களா? மூணு கொஸ்டின் இருக்குது. 17, 25, 47. இந்த மூணு கொஸ்டின் வந்து தவறாக கேட்டிருக்காங்க. ஸோ எல்லாருக்குமே கொடுத்துருவாங்கன்னு சொல்ல முடியாது. இந்த கொஸ்டினை அட்டன் பண்ணியிருக்கணும், ஓகேங்களா? ஜஸ்ட்டு நீங்கள் ட்ரை பண்ணியிருக்கணும், ஓகேங்களா? அதுதான் முக்கியமான ஒரு கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து மிஸ்டேக்காக இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம கணித ஆசிரியர் வந்து தேர்வுத்துறைக்கு வந்து கடிதம் எழுதியிருக்காங்க. இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாணவர்கள் இந்த கேள்விகளுக்கு விடையளிக்க முயன்ற மாணவர்களுக்கு மதிப்பெண் வழங்கப்படும் என கூறப்பட்டுள்ளது, ஓகேங்களா? ஸோ நீங்கள் வந்து ஆன்சர் பண்ண ட்ரை பண்ணியிருக்கணும். ஜஸ்ட் அந்த கொஸ்டின் நம்பர் போட்டு நீங்கள் ட்ரை பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு அதுக்கான மார்க்ஸ் வந்து கிடைச்சிரும். ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 13 மார்க்ஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஸோ நீங்கள் இந்த கொஸ்டின்லாம் அட்டன் பண்ணீங்களா இல்லையா அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் தெரிவிங்க. Thank you.